மௌனம் என்ற புத்தகத்தில் பாபாஜியின் சரிதையை தான் பார்க்க போகிறோம். அத்தியாயம் பதினஞ்சாவது, அன்பு. ஞானத்தை அடைய அன்பு தான் ரொம்பவும் முக்கியமானதுன்னு பாபாஜி சொல்வாங்க. அதையே ஸ்ரீ லாகிரி மகாசயரும் ஸ்ரீ யுக்தேஸ்வரரும் பரமஹம்ச யோகானந்தரும் வலியுறுத்தினாங்க. எல்லா ஞானிகளும் யோகிகளும் அன்பு செலுத்தணும் என்பது தான் முக்கியமாக கருத்தாக எடுத்துரைப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே அன்பில் கடவுளை பார்த்தாங்க. கிருஷ்ண பரமாத்மாவின் ஆதார தத்துவம் தான் அன்பு தான். அன்பினால் மட்டும் வாழ்வை கற்றுக்கொள்ள முடியும். இரத்தம் நரம்புகள் வழியாக தடையில்லாமல் பாய்வது போல அன்பு உடலெங்கும் பாயணும். ஏன்னா அதுதான் வாழ்வின் சாறு. நமக்கு நாமே அன்பு செலுத்தி கொண்டோன்னா அதை பிறர் மீது செலுத்த உறுதுணையாக இருக்கும். மற்றவர் மீது அன்பு செலுத்தும் போது அதுவே நமக்கு பரிசாக திரும்பவும் கிடைக்கும். வெறுப்பை காட்டினாங்கன்னா வெறுப்பு தான் திரும்ப கிடைக்கும். தண்ணீரை கஞ்சம் இல்லாமல் வஞ்சம் இல்லாமல் ஆறு கடலுக்கு அனுப்புவது போல அன்பை வந்து மற்றவர்களிடம் மனப்பூர்வமாக செலுத்தும் போது தான் அது நமக்குள்ள நிரம்பி வழியும். உங்கள் மீது உங்களுக்கு அன்பு இருக்குமானால் சகல உயிர்களையும் நேசிப்பீங்க. அன்பு செலுத்துவதற்காக கர்வப்பட வேண்டாம், கணக்கு பார்க்க வேண்டாம். ஏன்னா எப்படி அளக்கிறீங்களோ அப்படியே அளக்கப்படும். ஆறு பலவாறாக பிரிந்து இறுதியாக கடலை அடைவதைப் போல அன்பும் பல வழிகளில் பலரிடம் போய் இறுதியாக அணி அனைவருக்குமே நிம்மதியும் மகிழ்ச்சியும் தருது. தாய் குழந்தையிடம் காட்டும் அன்பு, கணவன் மனைவியிடம் காட்டும் அன்பு, காதலன் காதலியிடம் காட்டும் அன்பு, சகோதரன் சகோதரியிடம் காட்டும் அன்பு, நண்பர்களுக்குள் பரிமாறிக்கொள்ளும் அன்பு, இப்படி பல பரிமாணங்களில் அன்பு தன் சக்தியை செலுத்தி கொண்டே தான் இருக்குது. குடும்பத்தில் எவ்வளோ சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அன்பினால் மட்டும்தானே அதை தீர்த்து வைக்க முடியுது. அன்பிற்கு வயது வித்தியாசமே இல்லை. அது மனம் சம்பந்தப்பட்டது, ஆத்மா சம்பந்தப்பட்டது. ரெண்டையும் தட்டி எழுப்பி இறைவனை சந்திக்க வைக்கும் சக்தி அன்பிற்கு மட்டும்தான் இருக்குது. இறைவன் இடத்துல செலுத்தும் பக்தி கூட ஒருவித அன்பு தான். மீராவின் பக்தி தான் கண்ணன் மீது அன்பாக மாறி மாறினது. பக்தியையும் அன்பையும் ரெண்டு தராசு தட்டுகளில் வச்சோன்னா முள்ளு நடுநிலையாக நிற்கும். ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான். அன்பு அற்புதங்கள் செய்ய வல்லது. அது ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தி. ஒவ்வொரு அசைவிற்கும் ஒவ்வொரு காலடிக்கும் அது வழிகாட்டையாக இருக்கும். அன்பினால் மட்டும்தான் அனைவரின் இதயத்திலையும் இடம் பிடிக்க முடியும். அதன் மூலமாக ஆண்டவனை உங்கள் இதயத்தில் குடி வைக்க முடியும். ஆம், அன்பு தான் கடவுள். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம்.